வணக்கம் நண்பா, welcome back to வர்ணங்கள் ஆயிரம். மீண்டும் ஒரு வர்ணங்கள் ஆயிரம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் தான் உங்கள் சல்லு. ஸோ எஸ், உங்களுக்கெல்லாம் ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்லவா? சளி பிடிச்சிருச்சு. சரி, ஓகே. ஆக்சுவலாக சளி வர்றது போகிறது எல்லாமே நடக்கிறது தான். மேபி நீங்கள் வந்து ரொம்ப காற்றுல போயிட்டு வந்து ட்ராவல் பண்ணுறீங்களா இருக்கலாம். எனக்கு என்ன ஆச்சுன்னா, ஆக்சுவலாக நான் வந்து ஓப்பன் அப் பண்ணுறேன், சரியா? எனக்கு என்ன ஆச்சுன்னா, நான் பைக் ஓட்டுவேன், சரியா? என்னோடய பைக்கு வந்து ஒரு சாதாரணமான ஸ்கூட்டி. அப்படி இருக்கும்போது நான் இந்த காற்று வந்துச்சு இல்லையா, டிட்வாக்கும் அடுத்து இப்போ ரீசெண்டாக ஒரு காற்று வந்துச்சு இல்லையா, அந்த காற்றுல வந்து ஓரளவுக்கு நான் ரோட்டில் போய்கிட்டு இருந்தேங்க. எனக்கு ஒரு நாள் செம்ம குளிர் ஆயிடுச்சு, கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ஒன்றுமே புரியலை. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் காற்று பட்டிருக்கு, கண்ணெல்லாம் கலங்கிருக்கு, எல்லாமே நடந்திருக்கு. பட் உடம்பெல்லாம் ஃப்ரீஸ் ஆகுற மாதிரி ஃபீல் ஆனதே கிடையாது. அதுக்கப்புறமா ஓகே, நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு அது கண்டுக்கவே இல்லை. ஆனால் அடுத்த நாள் நான் திரும்ப பைக்கில் போகும்போது திரும்ப அந்த ஃபீல் இருந்துச்சு. ஆனாலுமே நான் கண்டுக்கலை, சரி ஓகே அப்படின்ட்டா. நான் காலையில் சரி ஓகே செத்தாண்டா சிவனாண்டி அப்படிங்கிற மாதிரி காலையிலேருந்து கோல்டு ஃபீவரு அப்படின்னு உயிரெடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா அஃப்கோர்ஸ் நமக்கு தெரியும் இல்லையா கோல்டு வந்தால் என்னெல்லாம் பண்ணணும்னு. ஃபர்ஸ்ட் ஆவி பிடிச்சேன். ஆவி பிடிச்சதுக்கப்புறமா அஃப்கோர்ஸ் தேவையான பட்டை லவங்கம் அது இதெல்லாம் போட்டு ஒரு பிளெயின் டீ ஒன்று குடித்தேன். அதுக்கப்புறமா வந்து மெடிசின்ஸ் எடுத்து படுத்துக்கிட்டேன். ஜிங்க் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு விட்டமின் இருக்கும். அந்த ஒரு விட்டமின் கம்மியானால் தான் உங்களுக்கு கோல்டு அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், மியூக்கஸ் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஜிங்க் அப்படிங்கிற விட்டமின் அதிகமாக எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அஃப்கோர்ஸ் ரெஸ்ட் எடுத்தேன். இப்போ ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது. பட் ஸ்டில் மூக்கு ஒழுகிறது அதெல்லாம் இருக்க தான் செய்யும். அது கம்ப்ளீட்டாக அவுட் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் எடுக்கும், சரியா? ஸோ இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம நிகழ்ச்சியையும் தொடர்ந்து கொண்டு போகணும் இல்லையா? அதனால் நான் இப்போ உள்ளே வந்திருக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஃபேஷனில் பேச போகிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம கை மடிக்கிறோம், கால் மடிக்கிறோம், அதுக்கப்புறம் விரல். என்ன ப்ரோ சொல்கிறீங்க, இல்லை இதெல்லாம் வந்து ஃபேஷனுக்குள்ளே வரலையே அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். இல்லை, ஷர்ட் ஸ்லீவாக இருக்கலாம், இல்லைனா பேண்ட்டோட ஸ்லீவாக இருக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம மடிக்கிறது வழக்கமாக இருக்குது. பட் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி மடிப்பாங்க. எந்த ஒரு இடத்துக்கு எந்த மாதிரி மடித்தா நல்லாயிருக்கும், எந்த மாதிரி ஃபோல்டு பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன தகவலை தான் நம்ம மாற்றி பேச போகிறோம். என்னோட டின் டின் ஹேரை தவிர்த்துருங்க. அஃப்கோர்ஸ் மொட்டை அடித்து அடுத்தடுத்து வர்ற காலகட்டங்களை நம்ம அஃப்கோர்ஸ் பார்த்து தான் ஆகணும். அப்படி பார்க்குறதுல நான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது டின் டின் ஹேர் ஸ்டைல். சரி, ஓகே. அப்படி இருக்கும்போது அடுத்ததாக செல்ஃப் கேரில் நம்ம பேச போகிறது ஃபோனை ஒவ்வொரு பாக்கெட்லையுமே வைக்கிறதுனால, ஃபோன் இருக்கு இல்லையா, ஃபோனை வந்து ஒவ்வொரு பாக்கெட்டில் வைக்கிறதுனால நடக்கக்கூடிய சில பல விஷயங்கள் பற்றி பேச போகிறோம். இன்னைக்கு நம்ம ஆட்டிடியூட்டில் பேச போகிறது பிரெயின் ராட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத. அதுக்கப்புறமா நம்ம பேச போகிறது ஸ்பைடர்மேன் அவர்களோட கேரக்டர் பற்றி தான் பேச போகிறோம். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நிகழ்ச்சியில் பேசுறதுக்கு நீங்களுமே என்ஜாய் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வாங்க போகலாம் நிகழ்ச்சிக்குள்ள. ஓகே சோல்ஜர்ஸ், ஸோ மங்களகரமாக நிகழ்ச்சி ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு நிகழ்ச்சியில் என்ன பேச போகிறோம் அப்படிங்கிறதையும் பல இடங்களில் சொல்லியாச்சு. ஸோ கோல்டாக இருக்கலாம், ஃபீவராக இருக்கலாம், வரும்போதே சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால பல விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். மியூக்கஸ் அப்படின்னா என்ன, கோல்டு வர்றதுக்கான காரணங்கள் என்ன, வந்தால் எப்படியெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது, கோல்டு வர்றது நல்லதா கெட்டதா, கெட்டதா நல்லதா அப்படிங்கிறது வரைக்குமே பேசியிருக்கோம். ஸோ என்ன பொறுத்த வரைக்குமே கோல்டு அப்போ அப்பப்போ வர்றது ஓகே தான். டூ மந்த்ஸ் ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு ஒரு வாட்டி வர்றது ஓகே தான். பட் வாரத்துக்கு ஒரு வாட்டி மாதத்துக்கு ஒரு வாட்டி வருதுன்னா உங்கள் பாடியில் ஏதோ பிரச்சனை இருக்குது, போயிட்டு டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத நான் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திக்கிறேன். பட் த்ரீ மந்த்ஸுக்கு ஒரு வாட்டி வருதுன்னா உங்களோட உடம்புக்குள்ளே ஏதோ ஒரு விதத்தில், ஏன்னா நானும் கூட பைக்கில் அதிகமாக ட்ராவல் பண்ணுறது இருக்குது, அப்படின்னு இருக்கும்போது என்னோட மூக்கு பகுதி மூலியமாகவோ வாய் பகுதி மூலியமாகவோ அஃப்கோர்ஸ் காற்று மூலியமாக பல ஜேர்ம்ஸோட பல பாக்டீரியாஸ் உள்ள போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதை வெளியே அனுப்புறதுக்கு கோல்டு வந்தால் தான் நல்லது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்துங்க. சரி, ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியை எங்கேருந்து ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபேஷன்லேருந்து. ஸோ இன்றைக்கி ஃபேஷனில் நம்ம பார்க்க போகிறது நம்மளோட ஸ்லீவ்ஸ் அப்படின்னு வரும்போது பல விதத்தில் நம்ம மடிக்கிறோம், சரியா? ஸோ மடிக்கிறது அப்படின்னு வரும்போது கூட நம்ம சும்மா ஃபன்னாக மடிக்கிறதையும் தாண்டி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்டைலில் மடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வர்ற சில பல over size T-shirts, over size ஷர்ட்ஸ்லாம் வந்து மடிக்கிறதே கிடையாது, அப்படியே லூஸாக விட்டுறாங்க. சில பேர் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணி விட்டுருவாங்க, சரியா? ஆனால் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சரியான ஒரு ஸ்லீவில் சரியாக மடித்து எந்த ஒரு இடத்துக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்லீவ் எல்லாம் பேசுகிறதுக்கு முன்னாடி, மடிக்கக்கூடிய ஸ்லீவ் எல்லாம் பேசுகிறதுக்கு முன்னாடி கப்புன்னு சொல்லுவாங்க, சரியா? ஸ்லீவ் கப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு கப்பர் இடத்த நம்ம மடிக்கக்கூடாது. ஆக்சுவலாக மடிக்கணும், மடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மடிக்கக்கூடாது, ஜஸ்ட் இழுத்து விட்டாலே போதும், சரியா? இது மோஸ்ட்லி எங்கே வரும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜாக்கெட் போன்ற டிஷர்ட், ஜெர்சி போன்ற டிஷர்ட்டுக்கு வரும். அப்படியும் இல்லைன்னா சில பல ஷர்ட்ஸுக்கு கூட இப்போ வருது, பட் அதோட மெட்டீரியல்ஸ் வந்து ஷர்ட் மெட்டீரியலாக இருக்காது, ஒரு இலாஸ்டிக் மெட்டீரியலாக தான் இருக்கும், ஒரு இழுப்படக்கூடிய மெட்டீரியலாக தான் இருக்கும். அதனால் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதையும் தாண்டி நம்ம வந்து ஸ்லீவ் அப்படின்னு வரும்போது இன்னொரு மடிக்கக்கூடாத ஸ்லீவ் அப்படின்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா டிஷர்ட்ஸ் தான், சரியா? ஷார்ட் ஸ்லீவாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து ஆக்சுவலாக லாங் ஸ்லீவாக இருக்கலாம். இதுவுமே கூட நம்ம மடிக்கக்கூடியதாக இருக்காது. பட் சில பல டிஷர்ட்ஸோட ஸ்லீவ்ஸ் மடிக்கலாம், சரியா? சில பல டிஷர்ட்ஸோட லாங் ஸ்லீவோட டிஷர்ட்ஸ் மடிக்கலாம். எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப பேகியாக இருக்கும், ரொம்பவுமே உடம்போட ஒட்டி இருக்காது. ஒட்டி இருக்கும்போது நம்ம இழுத்தாலே டைட்டாக பார்க்க ரொம்பவுமே மஸ்கியூலனாக அழகாக இருக்கும். பட் ரொம்ப பேகியாக இருக்கிறத வந்து நம்ம லைட்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறமா திரும்ப பின்னாடி இழுத்துக்கிட்டோம்னா திரும்ப கொஞ்சம் மஸ்கியூலனாக தெரியும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஷார்ட் ஸ்லீவ் அப்படின்னு வரும்போது டிஷர்ட்ஸில் நம்ம மடிச்சுக்கிறது அப்படின்னு வந்துட்டிங்கன்னா ரொம்ப லென்த்தாக இருக்குது, உங்களோட ஸ்லீவையும் தாண்டி இருக்குது, உங்களோட ஷோல்டர் கரெக்டாக இருக்குது, ஷோல்டர் வந்து கரெக்டாக இருக்குது, ஆனால் வந்து ஸ்லீவை தாண்டி இருக்குது அப்படின்ட்டா லைட்டாக மடித்து நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு மடி தான் மடிக்கணும். அதிகமாக மடிச்சுக்கிட்டு நான் பைசப் காட்டுறேன், நான் ட்ரைசப் காட்டுறேன் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா பார்க்க ரொம்பவுமே மோசமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ நம்ம ஆக்சுவலான பாயிண்ட்குள்ளே வரலாங்க. ஷர்ட்ஸ் ஷர்ட்ஸ் அப்படின்னு வரும்போது first long sleeve. Long sleeve அப்படின்னு வரும்போது ரெண்டு விதமான லாங் ஸ்லீவ் இருக்குது. ஒன்று தான் கப்பில் ஸ்ட்ராப் இருக்கும், ஓகேவா? நீங்கள் வந்து ஹேண்ட் கஃப் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, கஃப்னு தான் சொல்லுவாங்க, கப்பு கிடையாது. ஹேண்ட் கஃப் அப்படிங்கிறத எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஹேண்ட் கஃப்னா கிடையாது, ஹேண்டோட கஃப், சரியா? ஹேண்ட் கஃப் அப்படின்னு எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு ஸ்ட்ராப் இருக்கும். அந்த ஸ்ட்ராப் வந்து உள்ளே வச்சு அயன் பண்ணி அதுக்கப்புறமா தான் மடித்து டெய்லரிங் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ இது இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒஃபிஷியலாக உடுத்துறதுக்கோ, அப்படி இல்லைன்னா இன்னும் ரொம்ப மெச்சூர்டாக உடுத்துறதுக்கோ, ஒரு ஒன் ஸ்லேட்டில் உடுத்துறதுக்கோ கரெக்டாக இருக்கும், சரியா? கேஷுவலாக இருக்காது. இது வந்து உங்களுக்கு பார்க்க ரொம்பவுமே க்ளீனாக இருக்கும், லீனாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை மோஸ்ட்லி எங்கெல்லாம் உடுத்துவாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிளெயின் ஷர்ட்ஸ் அப்படின்னா ஒஃபிஷியல் ஷர்ட்ஸ், அப்புறம் வந்து வெட்டிங் ஷர்ட்ஸுக்கு உடுத்துவாங்க.
நீங்கள் அப்படியே பிளேசர்ஸ் பக்கம் வந்தீங்க, ஓவர் கோட்ஸ் பக்கம்லாம் வந்தீங்கன்னா முழு ஷர்ட்லையுமே முழு ஓவர் கோட்லையுமே முழு பிளேசர்ஸ்லையுமே வந்து இந்த ஸ்ட்ராப்பு வச்சு அயன் பண்ணி அதுக்கப்புறமா தான் டெய்லரிங் பண்ணியிருப்பாங்க. பட் ஷர்ட்ஸ் அப்படின்னு வரும்போது ஷர்ட்லாம் வந்து ஃபுல்லாக க்ளோத்தால் பண்ணிவிட்டு உங்களோட ஸ்லீவ்லையும் காலர்லையும் மட்டும் இந்த ஸ்ட்ராப் யூஸ் பண்ணுவாங்க. என்னோட இப்போ இருக்கிற இந்த ஷர்ட்டில் வந்து அந்த ஒரு ஸ்ட்ராப் இருக்காது, ஏன்னா இது ஒரு கேஷுவல் ஷர்ட். சரியா? கேஷுவல் ஷர்ட்டில் வந்து ஸ்ட்ராப்பு வைக்க மாட்டாங்க. ஒரு ஒஃபிஷியல் இல்லைனா ஈவெண்ட்டுக்கு கொஞ்சமே ஓரியன்டான ஒரு ஷர்ட்டாக இருந்தால் அந்த ஒரு ஸ்ட்ராப் வச்சு அயன் பண்ணி அதுக்கப்புறமா தான் டெய்லர் பண்ணியிருப்பாங்க. இதுவே பிளேசர்ஸ் அப்படின்னு வரும்போது அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முழு ஷர்ட்டுக்குமே முழு பிளேசருக்குமே வந்து ஸ்ட்ராப் வச்சு தான் அயன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி டிஃபரன்ஷியஸ் இருக்குது. சரியா? அதுக்கப்புறமா இந்த ஒரு ஸ்லீவை மடிக்கிறது அப்படின்னு வரும்போது மோஸ்ட் ஆஃப் the official ஷர்ட்ஸில் வந்து உங்களோட ஸ்லீவுக்கு கீழே ஒரு பட்டன் இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வாட்டி நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம், இன்றைக்கி கம்ப்ளீட்டாக மென்ஷன் பண்ணுறோம். உங்களோட ஸ்லீவுக்கு கீழே உங்களோட ஸ்லீவ் ஓப்பன் ஆகுற அந்த ஒரு ஸ்பேஸில் ஒரு பட்டன் இருக்கும். சரியா? உங்களோட ஃபோர் ஆர்ம் அப்படிங்கிற பகுதி, இந்த பகுதி இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஃபோர் ஆர்ம் அப்படிங்கிற பகுதி வந்து கம்மியாக இருக்குது, ஒல்லியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த பட்டனை யூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா ஃபோல்டு பண்ணலாம். அப்படி இல்லை என்னோட ஃபோர் ஆர்ம் வந்து பெருசாக இருக்குது அப்படின்னா அந்த ஒரு பட்டனை யூஸ் பண்ணாதீங்க. ஸோ அப்படி பண்ணும்போது உங்களோட ஃபோர் ஆர்மோட ரொம்பவுமே ஒட்டி ரொம்ப மஸ்கியூலனாக காட்டுறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ஷர்ட்டில் வந்து ஆக்சுவலாக நான் இப்போ போட்டிருக்கிற ஷர்ட்டில் வந்து அந்த ஒரு பட்டன் இருக்கலை, ஏன்னா இதோட ஸ்லீவ் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஸ்லீவை டைட்டாக செய்யும் போது அந்த பட்டனை தப்பி தவறி கூட போட்டுறாதீங்க, உங்களுக்கு கரெக்டாக ஸ்லீவை மடிக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி ஓகே நான் ரொம்ப டைட்டாக தெரியணுன்றதுக்காக டைட்டாக மடிக்கிறேன் அப்படின்னு ட்ரை பண்ணிங்களா இருந்தால் உங்களுக்கு ரத்தம்லாம் கட்டி ஒரு மாதிரி வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் உங்களோட ஸ்லீவை வந்து பார்த்து கரெக்டாக மடிச்சுக்கணும். அஃப்கோர்ஸ் அந்த ஒரு பட்டன் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை நான் வந்து ஸ்லீவே மடிக்க விரும்பலை ப்ரோ, ஃபுல் ஸ்லீவ் தான் வச்சுக்கிறேன் அப்படின்னா அந்த பட்டனையும் போட்டுட்டு அந்த பட்டனை ஓப்பனாக வைக்காதீங்க. அந்த பட்டனை போட்டால் தான் அது ஒரு க்ளோஸ்டு போஸ்டராகவே இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மேலே மட்டும் மட்டும் போட்டிங்கன்னா அது வந்து ஓப்பன்டாக தெரியும், அது ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்கும். அந்த பட்டனையும் போட்டுட்டு மேலே இருக்கிற பட்டனையும் போட்டிங்க, கீழே இருக்கிற பட்டனையும் போட்டிங்கன்னா லாங் ஸ்லீவாக வைக்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு லாங் ஸ்லீவ் வைக்கிறது கரெக்டாக இருக்கும். இதுவே வந்து நீங்கள் ஒஃபிஷியலாக போகும்போது நீங்கள் உங்களோட ஸ்லீவை மடிக்கிறீங்கன்னா அஃப்கோர்ஸ் நீங்கள் சாதாரணமாக எப்படி ஸ்லீவ் மடிப்பீங்களோ அதே மாதிரி அந்த பட்டன்லாம் போட்டுட்டு ஒன் டூ த்ரீ ஃபோர்னு மடிங்க. இதுவே நீங்கள் கேஷுவலாக யூஸ் பண்ணுறீங்கன்னா நோ இஷ்யூஸ். அப்படியே மேலே ஃபுல்லாக எடுத்துருங்க. ஃபுல்லாக எடுத்துட்டு உங்களோட எல்போக்கும் உங்களோட கைக்கும் வந்து ஒரு சின்ன ஸ்பேஸ் வச்சுக்கோங்க. எல்போக்கும் பைசப்புக்கும் வந்து ஒரு சின்ன ஸ்பேஸ் வச்சுக்கிட்டு அந்த ஸ்பேஸை மடிச்சிருங்க. அப்போது கேஷுவலாகவும் இருக்கும், பார்க்க ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான லுக்காகவும் இருக்கும். இந்த ஒரு ஃபோல்டிங் வந்து கேஷுவல் ஃபோல்டிங்கு கரெக்டாக இருக்கும். முன்னாடி நான் சொன்ன ஒன் டூ த்ரீ ஃபோர்னு மடிக்கிறது வந்து ஆக்சுவலாக ஒஃபிஷியல்ஸுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படியே ஷார்ட் ஸ்லீவ் ஷர்ட்ஸ் பக்கம் வந்தோம்னா இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சரியா? ஷார்ட் ஸ்லீவ் ஷர்ட்ஸ்லாம் ப்ரோ யார் ப்ரோ மடிக்கிறா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இப்போ இருக்குது, அந்த ட்ரெண்ட் இருக்குது தான். நிறைய பேர் வந்து இப்போ இந்த ட்ரெண்டை வந்து தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. பட் இந்த ஒரு ட்ரெண்ட் இருக்குது. சரியா? இந்த ஒரு ட்ரெண்ட் எதுக்காக யூஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பைசப் இருக்குது. சரியா? பசங்க எல்லாருக்குமே பைசப்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். பைசப்ஸ் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு பைசப்ஸ் இன்னும் கொஞ்சம் ஃப்ளெக்ஸ்டாக தெரியணும்னா ஒரு மடி மடிச்சுக்கலாம். அப்படியே மடிக்கிறதுனாலும் உங்களோட ஸ்லீவ்க்குள்ளே இருக்கிற ஸ்டிச்சிங், சரியா, கம்ப்ளீட் ஆகியிருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி இல்லைன்னா அதிகமாக கம்ப்ளீட் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத பாருங்கள். அதிகமாக கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களோட ஸ்லீவில் எண்டில் ஒரு டெய்லர் இருக்கும், சரியா? அந்த ஒரு டெய்லரை வந்து கடைசியாக ஓலக் அடிச்சிருப்பாங்க. ஓவர்லேக் அப்படிங்கிறத வந்து ஓலக் அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? ஓலக் அடிச்சிருந்திருப்பாங்க. அந்த ஒரு ஓவர்லேக்கை வந்து கரெக்டாக அடிச்சிருக்காங்களா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி இல்லை சும்மா ஸ்டிச் பண்ணி தான் இருக்குது, சும்மா டெய்லர் பண்ணி தான் இருக்குது அப்படின்னா மடிச்சிருக்கும் போது அது ஒரு மாதிரி அசிங்கமாக தெரியும். ஓவர்லேக் பண்ணியிருக்கிறது தான் அழகாக தெரியும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அப்படி இருந்தால் மட்டும் மடிங்க, அப்படி இல்லைன்னா மடிக்காதீங்க. சில பல ஷார்ட் ஸ்லீவ் ஷர்ட்ஸ், ஓகே, சில பல ஷார்ட் ஸ்லீவ் ஷர்ட்ஸ் வந்து இதுக்காக படைக்கப்பட்டது கிடையாது, மடிக்கிறதுக்காக படைக்கப்பட்டது கிடையாது. அதோட லென்த்தே அதுதான், ஓகேவா? அந்த லென்த்தை அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது எல்லாமே வந்து எப்படியோ நீங்கள் பார்த்தாலுமே கூட இந்த ஒரு ஷார்ட் ஸ்லீவ் லாங் ஸ்லீவ் அப்படின்னு வரும்போது ஸ்டிச்சிங் கரெக்டாக இருந்தால் தான் மடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ ஒன்று, நீங்கள் டெய்லர்மேட் ஷர்ட்ஸ் எடுக்கிறீங்கன்னா உங்களோட பைசெப்ஸுக்கும் உங்களோட ஃபோர் ஆர்ம்ஸுக்கும் சைஸை கரெக்டாக எடுக்கிறாரா அப்படிங்கிறத பாருக்கங்க. அப்புறம் உங்களோட ஹேண்ட் கஃபுக்கும் சைஸ் சரியாக எடுக்கிறாரா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதுவே நீங்கள் வந்து ஒரு டெய்லர் மேட் ஷர்ட் எடுக்கிறீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். போட்டு பார்த்து வாங்குங்க. அதுக்கு தான் இது ட்ரையல் ரூம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்குது, சரியா? ஸோ போட்டு பார்த்து வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். எடுத்ததுக்கு அப்புறமாவும் கரெக்டாக யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக பேண்ட்ஸ் அப்படின்னு வரும்போது இப்போ நிறைய பேர் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் சில பேர் பண்ணுறது கிடையாது. பேண்ட் வந்து ரொம்ப லென்த்தியாக இருந்துச்சுன்னா கட் பண்ணி அதை டெய்லர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தேவையே இல்லை, சரியா? உங்களோட பேண்ட் லென்த்தியாக இருக்குது, உங்களுக்கு ஸ்லிம் ஃபிட்டாக கரெக்டாக இருக்குது, ஆனால் லென்த் அதிகமாக இருக்குது அப்படின்னா கரெக்டாக நீங்கள் உங்களோட அந்த ஒரு கரண்டை கால் பகுதி இருக்கு இல்லையா, அந்த ஒரு கரண்டை கால் பகுதிக்கு கொஞ்சம் மேலே ஒரு லைன் எடுத்துக்கிட்டு உள்ளே மடிச்சிடுங்க. வெளியே மடிக்காதீங்க, உள்ளே மடிச்சிடுங்க. உள்ளே மடிச்சுட்டு உங்களோட இந்த ரெண்டு விரலை உள்ளே விட்டு கரெக்டாக உங்களோட ஃபோல்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு ஃபோல்டு வெளியே வராது. ஓகே, ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு மடிக்கிறதுக்கோ அப்படி இல்லைன்னா டெய்லர் பண்ணி போயிட்டு ஆல்டர் பண்ணுறதுக்கோ தேவையில்லை. இப்படி மடிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட எட்ஜஸில் வந்து டெய்லர்ஸ் இருக்காது, சரியா? எட்ஜஸில் வந்து நூலில் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்க தேவை இருக்காது, தச்சு இருக்க தேவையே இருக்காது. அதனால் அந்த ஒரு மடிப்பு இன்னும் ரொம்ப அழகாக தெரியும். பேண்ட்டில் இதுதாங்க சிம்பிள் ஹேக்கு. அப்படி இல்லை நீங்கள் வந்து ரொம்ப கேஷுவலாக உடுத்துறீங்கன்னா மேலே ஒரு ரெண்டு மூணு மடிப்பு மடித்து கரெக்டாக அழகாக வச்சுக்கோங்க. அது கேஷுவலாகவே ரொம்ப பார்க்க அழகாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒஃபிஷியலாக ரொம்ப பார்க்குறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பேஸ்டாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா உள்ளே மடிச்சுட்டு கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாலே போதும், சரியா? இது எல்லாம் தான் நீங்கள் வந்து ஸ்லீவ்ஸ் அப்படின்னு வரும்போது பார்த்துக்க வேண்டிய தெரிஞ்சிக்க வேண்டிய சில பல விஷயங்கள். அதையும் தாண்டி நம்ம இன்றைக்கி செல்ஃப் கேரில் பேச போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஃபோன் அப்படின்னு வரும்போது பல பேர் பல நேரங்களில் பல இடத்துங்களில் வைக்கிறீங்க, அதனால் எதுவும் பாதிப்புகள் இருக்கா? சில நேரம் இதில் வந்து ஹெல்த்தையும் தாண்டி உங்களோட வாழ்க்கையில் நடக்கிற சில பல விஷயங்களை பாதிப்பு இருக்கா அப்படிங்கிறதான் பேச போகிறோம். ஸோ தொடர்ந்து வாங்க போகலாம் செல்ஃப் கேர் பகுதிக்குள்ள. ஸோ செல்ஃப் கேரில் நம்ம இந்த கண்டென்ட் எடுக்கிறதுக்கான காரணம் வந்து ஃபோன் அப்படிங்கிறது இப்போ இருக்கிற வாழ்க்கையில் பசங்களுக்கும் சரி பொண்ணுங்களுக்கும் சரி ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயமா மாறிடுச்சு. ஆக்சுவலாக அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நம்ம பேசுகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அவங்க அவங்க யூஸ் பண்ணுறது அவங்க அவங்களோட நல்லதுக்கோ கெட்டதுக்கோ தான். அதில் நம்ம ரொம்ப இன்ட்ராக்ட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. ஸோ ஃபோன் அப்படின்னு வரும்போது நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கிறதுனால ஏதாச்சும் பாதிப்புகள் வருமா, அப்படி வர்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறது தான் பேச போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது செஸ்ட் பாக்கெட். செஸ்ட் பாக்கெட்டில் வச்சா ஹார்ட் அட்டாக் வரும், அப்படி இல்லைன்னா ஹார்ட் வீக் ஆயிரும். இல்லை, அப்படிலாம் ஆகாது. ஆக்சுவலாக செஸ்ட் பாக்கெட்டில் வைக்கிறது தான் இருக்கிறதுலையே ஓலர் ஓரளவுக்கு சேஃபான ஒரு விஷயம். சரியா? எந்த ஒரு இடத்துலையுமே பெருசாக பாதிப்பு இல்லாத ஒரு விஷயம்னா செஸ்ட் பாக்கெட்டில் வைக்கிறது தான். செஸ்ட் பாக்கெட்டில் வைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சின்ன ரேடியேஷன் இருக்குது. அது உங்களோட செஸ்ட்டை பாதிக்குதா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டான ப்ரூஃப் இல்லை. இது வரைக்குமே யாருக்குமே பெருசாக அப்படி நடக்கலை. அப்படியும் இல்லைன்னா சயின்டிஸ்ட் மூலியமாகவோ டாக்டர்ஸ் ஹெல்த் கன்சர்ன்ஸ் மூலியமாகவோ இது வரைக்கும் அது கன்ஃபார்ம் செய்யப்படலை. அதுக்கப்புறமா வந்து செஸ்ட்டில் வைக்கிறதுல ஒரு சின்ன பாதிப்பு இருக்கும். எப்படி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கால் பேசலாம். ஏன்னா ஒரு ஃபோன் நார்மலாக இருக்கும்போது சாதாரணமாக இருக்கும்போது பெருசாக ஹீட் ஆகாது. பட் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன ஹீட் இருக்கும். அந்த ஹீட் வந்து உங்களோட கைக்கு தெரியாது, பட் ரேடியேஷனை அவுட் பண்ண ஆரம்பிக்கும். ஆனால் சும்மா இருக்கும்போது அது பெருசாக வீக்காக இருக்காது. அதுக்கு காரணம் வந்து ஆக்சுவலாக ஃபோனோட அந்த ஒரு செயல் வந்து அதிகமாக நடக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணம் தான். சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் பாக்கெட்டில் அந்த ஃபோனை வச்சுருக்கீங்கன்னா கால் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கால் வந்ததை நீங்கள் ஹெட்ஃபோன் கனெக்ட் பண்ணிட்டு பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னா அது ரொம்ப பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம். அப்போது ஃபோன் ஹீட் ஆக அதிகமாக ஆரம்பிக்குது. அப்போது உங்களோட ஹார்ட் பக்கம் வரைக்குமே ரேடியேஷன்ஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு ஃபோன் பேசாதீங்க. சரி ஓகே ப்ரோ, ஹெட்ஃபோனில் தானே பேசுகிறேன், அப்போ ஹெட்ஃபோன் தானே ஹீட் ஆகணும் ப்ரோ. ஃபோனில் இருந்து தான் ஹெட்ஃபோனுக்கு கனெக்ட் பண்ணியிருக்கீங்க, அது இன்னொரு பிரச்சனை. சரியா? ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது தான் நல்லது. சரியா? ஆனால் நீங்கள் வந்து செஸ்ட்டில் வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா கால் பேசாத மூமெண்ட்டில் வச்சுக்கோங்க. அப்படி கால் பேசுகிறீங்கன்னா கையில் எடுத்து பேசுங்க. அப்படி இல்லைன்னா கையில் வச்சுக்கிட்டு ஹெட்ஃபோனை போட்டு பேசுங்க. இல்லை நான் பைக்கில் பைக்கில் போகும்போது ஃபோன் பேசுகிறதே தப்பு. சரியா? அதை நீ பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு ஹெட்ஃபோன் போட்டாலும் சரி, கையில் வச்சுக்கிட்டு பேசினாலும் சரி, ஹெல்மெட்குள்ளே சொல்லினாலும் சரி, பைக்கில் போகும்போது ஃபோன் பேசுகிறது தப்பு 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 தப்பு. சரி ஓகே, அடுத்ததாக நம்ம பேசணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முன் பாக்கெட். பசங்களுக்கு இதில் தான் பிரச்சனையே இருக்குது.
அங்க வச்சா சூடு ஏறி குழந்தை பிறக்காது.
முன் பாக்கெட்டில் வைக்கிறது மூலியமாக ஃபர்டிலிட்டி அப்படிங்கிறது வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஃபர்டிலிட்டி அப்படின்னு சொல்லப்படுறது பசங்களுக்கு சுரக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான சுரப்பி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சரியா? ஃபர்டிலிட்டி அப்படிங்கிறது இனப்பெருக்கம் செய்கிறதுக்கு தேவைப்படுற ஒரு முக்கியமான சுரப்பி வந்து ஓரிடத்துல பாதிக்கப்படலாம் இந்த ஒரு ரேடியேஷன்ஸ்னால. இதுவுமே கூட ப்ரூவ் செய்யப்படலை. பட் பல இடங்கள்ல சில இடங்கள்ல வந்து இதனால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சில ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. டாக்டர்ஸ் அப்படி இல்லைன்னா ஹெல்த் கன்சர்ன்ஸ் மூலியமா ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. அதனால எஸ் அஃப்கோர்ஸ் இனப்பெருக்கத்துக்கு தேவையான சில பல சுரப்பிகள் வந்து சுரக்கிறத தடுக்கிறது, அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு இடத்துல பாதிக்கப்படுறது நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்குது அப்படின்னு டாக்டர்ஸ் அண்ட் கன்சர்ன் சொல்கிறாங்க. ஸோ அப்படி சொல்லும்போது நீங்கள் முன் பாக்கெட்டில் வச்சிருக்கும் போது என்ன ப்ரோ பெருசாக ஆயிரப்போகுது, நான் சும்மா தானே வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் ஃபோனில் ஒரு சின்ன ரேடியேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து ஹார்ட்டை வேணால் பாதிக்கப்படுறதுக்கு கொஞ்சம் கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த ஒரு இடத்துனால அந்த ஒரு இடத்துல வைக்கும்போது இந்த ஒரு சுரப்பி சுரக்கிறதுக்கான வாய்ப்புகள் சின்னதாக கம்மியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு ரேடியேஷன்ஸ் போயிட்டு தாக்குறதுனால அந்த ஒரு சுரப்பி சுரக்கிறதுக்கான ஒரு பாதையை நீங்கள் வந்து பிரேக் பண்ணி வச்சுக்கிறீங்க, ஸ்டக் பண்ணி வச்சுக்கிறீங்க. அதனால் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்படலாம். ஓகே, நான் வந்து இந்த ஒரு விஷயத்தை தேடி பார்க்கும்போது கூகுள்லையோ அப்படி இல்லைன்னா பல இடங்களில் தேடி பார்க்கும்போது அதில் போட்டிருந்த ஒரு விஷயம் தான் ஆக்சுவலாக குழந்தைங்க பெற்றுக்கிறதுக்கு இருக்கிற அப்பா அம்மா அப்படி இல்லைன்னா குழந்தைங்க பெற்றுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுற பசங்க ஃபோனை முன்னாடி பாக்கெட்டில் வைக்காதீங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. இந்த ஒரு விஷயம் உங்களோட இந்த ஒரு விஷயத்தை பாதிக்கலாம் அப்படிங்கிறதுனால, இல்லை எனக்கு இது பெருசாக கன்சர்ன் இல்லை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வேணாம், பரவாயில்ல, ஓகேவா. அதுவும் இல்லை நீங்கள் வந்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு கால்லாம் பேசுவேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா அதுவும் ரொம்ப கஷ்டம்தான். ஸோ இதை கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கங்க. ஸோ எஸ், அடுத்ததாக நம்ம மெயினான பிரச்சனைக்கு வருவோம். பேக் பெயின் வர்றதுக்கான காரணம் பின்னாடி பாக்கெட்டில் ஃபோன் வைக்கிறது. மொதல் விஷயம், பின்னாடி பாக்கெட்டில் ஃபோன் வைக்கிறது மூலியமாக சேஃப்டி ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. நீங்கள் பைக் ஓட்டுற நபராக இருந்தால் பின்னாடி பாக்கெட்டில் ஃபோன் வச்சுருக்கீங்கன்னா சறுக்கிக்கிட்டு போயிட்டு பின்னாடி விழுந்துடலாம். அப்படியும் இல்லை நீங்கள் வந்து பஸ்ஸில் போகிற நபராக இருந்தால் இன் சடன் நீங்கள் உட்காரும்போது ஃபோனோட டிஸ்பிளே போயிடலாம். இல்லை ஓகே நான் பஸ்ஸில் உட்கார மாட்டேன் நின்றுக்கிட்டு தான் போவேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பின்னாடி பாக்கெட்லேருந்து பிட் பாக்கெட் அடிக்கிறது ரொம்ப ஈஸி, அடிச்சுட்டு போயிடலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். செல்ஃப் கேரையும் தாண்டி உங்களோட வாழ்க்கையில் சாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயம் தான் இந்த விஷயங்கள். ஸோ இதில் இருந்துமே கூட கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துக்கங்க அப்படிங்கிறது தான் என்னோட ஐடியா. ஸோ இதை வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கங்க. அடுத்ததாக எஸ் அஃப்கோர்ஸ் பேக்கில் வைக்கிறதுனால நமக்கு ஹெல்த்தில் என்னெல்லாம் பிரச்சனை வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து ஸ்பைன், ஓகேவா. முதுகெலும்பு நேராக இருக்காது. நம்ம இதுக்கு முன்னாடியே பர்ஸை வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ முதுகெலும்பு நேராக இருக்காது. நீங்கள் உட்காரும்போது பர்ஸ் எடுத்து வெளியே வச்சிருங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஃபோனை வச்சுருந்தீங்கன்னா ஸ்பைனையும் தாண்டி ஒரு நரம்பு பகுதியும் சேர்த்து பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ஃபோன் அப்படின்னு வரும்போது ஒரு சின்ன ப்ரெஷர் இருந்தால் அதோட ரேடியேஷன் வந்து அதிகமாக வெளிக்கிடாது, சரியா. ஆனால் அதிகமான ஒரு ப்ரெஷர் இருக்கும்போது, அதிகமாக நீங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதிகமாக ப்ரெஷர் ஆகுது இல்லையா அந்த ஒரு ஃபோனோட போர்டு எல்லாமே. அப்படி இருக்கும்போது ரேடியேஷனை கொஞ்சம் அதிகமாக வெளியே அனுப்ப ஆரம்பிக்கும், சரியா. அப்படி அனுப்பும்போது உங்களோட ஒரு நர்வுமே கூட பாதிக்கப்படுது. அதனால தான் இந்த மைக்ரைன் அப்படிங்கிற ஒரு பெயின் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னுமே கூட சொல்றதுக்கான சில பல சாட்சிகள் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கிறனால பின் பாக்கெட்டில் நீங்கள் ஃபோன் வைக்கிறது ரொம்பவுமே தப்பு. அப்படி வச்சிங்கன்னா உங்களோட முதுகெலும்பு பாதிக்கப்படலாம், உங்களோட அஃப்கோர்ஸ் உங்களோட பாஸ்டர் ரொம்பவுமே பாதிக்கப்படலாம். அதனால் ஒரு பக்கம் சரிஞ்ச மாதிரியே ஃபீல் ஒன்று உங்களுக்கு இருக்கும். அப்புறமா வந்து இந்த ஒரு நரம்பு பாதிக்கப்படுறதுனால அஃப்கோர்ஸ் ஒரு பக்கமே உங்களுக்கு வலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபோனை பாக்கெட்டில் வைக்கிறதுலையுமே கூட ரொம்ப கன்சர்ன்டாக இருங்க. அப்படி இல்லைன்னா பல இடங்களில் நீங்களுமே கூட ரொம்ப கஷ்டப்படுவீங்க. உங்களோட ஹெல்த்துக்கும் சரியில்லை, உங்களோட நாளார்ந்த வாழ்க்கைக்குமே சரியில்லை. ஃபோன் உடஞ்சிருச்சுன்னா எவனாச்சும் பிட் பாக்கெட் அடிச்சிட்டான்னா அப்படி இல்லைன்னா ஏதோ இடத்துல விழுந்து அவ்வளோதான், இதுக்கப்புறம் ஃபோனே இல்லைன்னா இதெல்லாம் நாளார்ந்த வாழ்க்கையில் வர்ற பிரச்சனைகள். அதையும் தாண்டி ஹெல்த்துக்கும் ரொம்பவுமே கஷ்டமான விஷயங்கள் இருக்குது. ஸோ பார்த்து பத்திரமா இருந்துக்கங்க. ஃபோன் எல்லாருக்குமே தேவையானது தான். அடுத்ததாக பேசுகிறேன் ஃபோனில் இருக்கிற இன்னொரு பிரச்சனை என்ன தான் அப்படிங்கிறத தொடர்ந்து வாங்க போகலாம் ஆட்டிடியூட் பகுதிக்குள்ளே. ஓகே சோல்ஜர்ஸ், நம்ம இன்னைக்கு ஆட்டிடியூட்ல பார்க்க போகிறது ரொம்பவுமே முக்கியமான ஒரு கண்டென்ட்டு. எனக்கு தெரிஞ்சு நம்மளோட நிகழ்ச்சியை தவிர நிறைய நிகழ்ச்சிகளில் நான் இந்த ஒரு வார்த்தையை அதிகமாக உபயோகப்படுத்தியிருப்பேன், பிரெயின் ராட். பிரெயின் ராட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தான். ஆக்சுவலாக பிரெயின் ராட் அப்படிங்கிறது ஒரு காமெடியான சின்ன தகவலாக சொல்லணும்னா, நீங்கள் இந்த தில்லாலங்கடி படம் பார்த்துருக்கீங்களா? அந்த படத்தில் நம்மளோட சந்தானம் வந்து ஒரு மென்டல் டாக்டராக இருப்பார். அவரும் மென்டல் தான், சரியா? மென்டல் டாக்டராக இருப்பார். அவர் வந்து ஒரு டைலாக் சொல்லுவார், சின்ன மூளை சுருங்கி போச்சு, சின்ன மூளை சுருங்கி போச்சு, பெரிய மூளையும் சுருங்கி தான் போச்சு.
சின்ன மூளை சுருங்கி போச்சு, பெரிய மூளை இது இங்கி போச்சு.
ஏன்னா சின்ன மூளையும் சுருங்கிரும், பெரிய மூளையும் சுருங்கிரும். காரணம் வந்து நீங்கள் உங்களோட சந்தோஷம், உங்களோட கோபம், உங்களோட துக்கம், உங்களோட எல்லா பிரச்சனையுமே வந்து ஒரு சின்ன ஸ்பேஸ்க்குள்ளேயே அடைச்சிடுறீங்க, சரியா? இப்போது நம்ம நம்ம தலைவரோட ஒரு டயலாக் இருக்குது, குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிக்கிட்டு இருந்தால் பிச்சை தான் எடுக்கணும் அப்படிங்கிறது, சரியா? ஸோ அந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு நான் இதெல்லாம் பண்ணிடுவேன் இதெல்லாம் பண்ணிடுவேன் அப்படின்ட்டு சும்மா எதேதோ சொல்லிக்கிட்டோ உளறிக்கிட்டோ இருக்கிறது சரியாக வராது. நீங்கள் வெளியே போயிட்டு சமுதாயத்தில் என்ன நடக்குது, பிரச்சனை என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா தான் உங்களுக்கு வந்து அடுத்த கட்டம் போகிறதுக்கான சரியான ஒரு படிப்பினை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதே மாதிரி தான் ஃபோன் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ என்ன சொல்ல வரீங்க, எல்லாரும் பூ எல்லா பூமர் மாதிரியும் ஃபோன் யூஸ் பண்ணுறது ஒரு தப்பு அப்படின்னு சொல்ல வரீங்களா? இல்லை, ஆக்சுவலாக ஃபோனில் ஒரு பிரச்சனை இருக்குங்க, ரீல்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். ரீல்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, டோப்பமைன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சுரப்பி இருக்குது உங்களோட உடம்புக்குள்ளே. நம்ம இதுக்கு முன்னாடி பேசியிருக்கோம். அந்த ஒரு டோப்பமைன் அப்படின்னு சொல்லப்படுற சுரப்பி நீங்கள் சந்தோஷப்பட்டாதான் ரைஸ் அப் ஆகும், ஓகேவா? ஸோ அது வந்து உங்களுக்கான ஒரு சந்தோஷம் கிடைக்கணும். கரெக்டாக இதுதான் சந்தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபீல் ஆகணும். இப்போது வீட்டில் எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் சிரிச்சிங்கன்னா அது டோப்பமைனாக இருக்காது, ஓகேவா? அதையும் தாண்டி வீட்டில் எல்லாரையும் சந்தோஷப்படுத்திட்டு அவங்களுக்கு ஏதாச்சும் கொண்டு போய் கொடுக்குறது அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அது வந்து ஒரு டோப்பமைனாக மாறுது, சரியா? இது ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஃபோனில் என்ன பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீல்ஸ். ஒரு ரீல்ஸ் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை நிமிஷம் ஆக்கிட்டாங்களா, அந்த ஒரு ஒன்றரை நிமிஷத்துலேயே நீங்கள் அந்த ஒரு டோப்பமைன் சுரப்பியை அதிகமாக சுரக்க வைக்கிறீங்க. ஓகே, அப்படி சுரக்க வைக்கிறதுனால உங்களுக்கு அடுத்தும் கேட்குது, ஆசை வருது, அடுத்து போகிறீங்க, அடுத்தும் பார்க்குறீங்க, அடுத்தும் பார்க்குறீங்க, அடுத்தும் பார்க்குறீங்க, டோப்பமைன் வந்து சுரந்துக்கிட்டே இருக்குது, சரியா? இப்போ வந்து உங்களோட பிசியில் நீங்கள் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அப்படி ஒரு ஆப்பை ஓப்பன் பண்ணி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஆப் ஓப்பனில் இருக்கும்போதே அடுத்து ஒரு பத்து ஆப் ஓப்பன் பண்ணிங்கன்னா என்ன நடக்கும்? பிசி கரப்ட் ஆயிரும். ஸோ இதே மாதிரி உங்களோட அறிவுக்குள்ளே, உங்களோட மூளை பகுதிக்குள்ளே வந்து டோப்பமைன் சுரப்பி அதிகமாக சுரக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது கிராஷ் ஆகுது. கிராஷ் ஆகுறனால உங்களுக்கு ஒரு லிமிட்டுக்கு மேலே என்னதான் சந்தோஷம் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கவே முடியலை, சரியா? நீங்கள் எவ்வளோதான் பெருசாக விஷயம் பண்ணாலும் சந்தோஷம் கிடைக்காது. இந்த ஒரு சின்ன ரீல் பார்க்கறதுனால உங்களுக்கு சந்தோஷம் கிடைச்சிரும்.
ப்ரோ என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை. அப்போ நான் இப்போ ஃபோனுக்குள்ளே மாட்டிக்கிட்டேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாட்டிக்கிட்டேன், புரிஞ்சுக்க, மாட்டிக்கிட்டேன், அதான் உண்மை. சரியா? டிவியில் ஆஃப் அன் ஹவர் உக்காந்து கார்ட்டூன் பார்த்த நமக்கு ஆஃப் அன் ஹவர் உட்காந்து அதுலேயுமே கூட பதினோரு நிமிஷம் தான் கார்ட்டூன், அதையும் தாண்டி அட்வர்டைஸ்லாம் போட்டு தான் ஆஃப் அன் ஹவர் ஆக்குவான். அப்படி இருக்கிற அந்த ஒரு ஆஃப் அன் ஹவர் கார்ட்டூன் பார்த்து அந்த ஒரு ஆஃப் அன் ஹவர் முடிஞ்சதுக்கப்புறமா சந்தோஷம் சுரந்து டோப்பமைன்லாம் ஃபுல்லாக ஃபீல் ஆகி வெளியே வந்த நமக்கு ஒன்றரை நிமிஷத்தில் ஃபோனில் ஒரு ரீல் பார்த்ததுக்கப்புறம் சந்தோஷம் வருதுன்னா அது ஓரளவுக்கு ஓகே. ஆனால் நீங்கள் லிமிட்டை தாண்டி பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே போகிறீங்கன்னா அதுக்கு அடிக்ட் ஆயிடுவீங்க. அந்த ஒரு அடிக்ஷன் மூலியமாக நீங்கள் திரும்ப ஒரு ஆஃப் அன் ஹவர் கார்ட்டூன் அப்படி இல்லைன்னா மூன்றரை மணி நேரம் படம் பார்க்கணும்னு அப்படின்னு உக்காந்தாலே பார்க்க தோணாது. ஏன்னா உங்களோட பிரெயின் கிராஷ் ஆகியிருக்கு, உங்களோட டோப்பமைன் கிராஷ் ஆகியிருக்கு. உங்களை பொறுத்தவரை ஒன்றரை நிமிஷம் தான் சந்தோஷம், மூன்றரை மணி நேரம்லாம் சந்தோஷம் கிடையாது, போரிங். புரியுதா? இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரெயின் ராட் அப்படின்னு சொல்லுவாங்க. தம் அடிக்கும் போது தான் சந்தோஷம், தண்ணி குடிக்கும் போது வரலை. ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கும் போது தான் சந்தோஷம், சாப்பிடும்போது வரலை. அதுக்கப்புறமா எஸ் அஃப்கோர்ஸ் போதைப் பொருட்கள் எடுக்கும்போது தான் சந்தோஷம், குடும்பத்தோடு இருக்கும்போது வரலை. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்தந்த பொருளுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிருக்கிறது. அது ஒரு அஞ்சு நிமிஷமாக இருக்கலாம், பத்து நிமிஷமாக இருக்கலாம், அப்படின்னு இல்லைன்னா அரை மணி நேரம் உட்காந்து எடுக்கிற போதைகளாக கூட இருக்கலாம். அதையும் தாண்டி ஒரு முக்கியமான போதை தான் இந்த ஒரு ஒன்றரை நிமிஷம் போதை, அந்த ஒரு ஃபோன், அந்த ஒரு ஃபோனில் பார்க்குற ரீல்ஸ். அந்த ஒரு போதையிலேருந்து வெளியே வாங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட வாழ்க்கையில் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அப்படின்னு கஷ்டப்பட்டு பட வேண்டிய சந்தோஷம் எதுவுமே உங்களோட அறிவுக்கு ஃபீல் ஆகாது. காரணம், நீங்கள் ஒன்றரை நிமிஷத்துக்குள்ளேயே மாட்டிக்கிட்டீங்க. புரிஞ்சுதா? வாங்க போகலாம் எடுத்துக்காட்டு பகுதிக்குள்ளே. ஓகே, இன்றைக்கான எடுத்துக்காட்டு பகுதியை நம்ம சிம்பிளாக சின்னதாக முடிச்சிடுவோம். ஏன்னா இன்றைக்கி பேச வேண்டிய மற்ற கண்டென்ட்ஸ் வந்து ரொம்பவுமே அதிகமாக இருந்துச்சு. ஸோ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம இன்றைக்கி எடுத்துக்காட்டில் பேச போகிறது ஸ்பைடர்மேன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு காமிக்கல் கேரக்டர். இந்த கேரக்டர் வந்து நீங்கள் ஸ்கூலில், உங்களோட புக்கில், நேம் ஸ்டிக்கரில், சிடிஸில், உங்களோட சும்மா இருந்த அந்த சின்ன பட்டன் ஃபோனில் அப்படின்னு பல இடங்களில் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ கூட ஏதோ ஒரு இடத்துல திரும்பினாலும் ஸ்பைடர்மேன் இருப்பான். சரியா? ஸ்பைடர்மேன் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே பழக்கப்பட்ட ஒரு காமிக் கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக ஸ்பைடர்மேன் கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவருக்கு ஒரு சூப்பர் பவர் கிடைக்குது. ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி இவரோட ஸ்கூலில் இவரை போட்டு செம்மையாக கலாய்க்கிறாங்க, இவரை போட்டு அடிக்கிறாங்க. ஆக்சுவலாக இவருக்கு சூப்பர் பவர் கிடைச்சதுக்கப்புறமும் இதெல்லாம் நடக்குது. ஓகே, இவர்கிட்ட காசு இல்லை, சம்பாரிச்சு தான் உழைச்சி தான் சாப்பிடணும். சரியா? இவரை சமுதாயம் ஏற்றுக்கலை, இவர் நல்லதே பண்ணாலும் கெட்டவன்னு தான் சொல்கிறாங்க. இவர்கிட்ட பல பிரச்சனை இருக்குது அப்படின்னு குத்தி காட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும்போது எவ்வளோ வேணால் கெட்டவனா மாறிக்கலாம் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது நான் நல்லவனாக தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறாரு. ஆக்சுவலாக இதுக்கான ஒரு சின்ன ஸ்லோகன் இருக்கும். ஸ்பைடர்மேனுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்லோகன் இருக்கும். அந்த ஸ்லோகன் தான் எல்லா ஹீரோஸுக்குமே தேவைப்படுது.
With the great power comes great responsibility அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விஷயம். சரியா? ஒரு பெரிய சக்தியோட தான் ஒரு பெரிய பொறுப்புமே உனக்கு அமையுது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அந்த ஒரு பொறுப்பை இவர் கரெக்டாக எடுத்துக்கிறாரு, அதை நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறாரு. ஸோ உங்களுக்கு ஒரு சக்தி கிடைக்குதுன்னா, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் கிடை சின்ன விஷயம் ஒரு ஐம்பது ரூபா காசு கிடைக்குதுன்னா கூட அதை கெட்டதாகவும் யூஸ் பண்ணலாம். உங்களை இதுக்கு முன்னாடியே பல பேர் பல இடங்கள்ல இந்த ஐம்பது ரூபா கூட இல்லதான்டா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்கள அடிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் அந்த ஒரு ஐம்பது ரூபாயை இன்னொரு நல்ல விஷயத்துக்கு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா யூஸ் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ கெட்டது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற இடத்துல நல்லது பண்ணுறது தான் ஒரு சூப்பர் ஹீரோவோட குவாலிட்டி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில் பல பிரபலமான விஷயங்களை பேசியாச்சு. இதுக்கு மேலேயும் நான் ரீகேப்லாம் போட வேணாம் அப்படின்னு யோசிக்கிறேன். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். நான் இப்போ கிளம்புறேன், இன்னொரு நாள் வருவேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சல்லு. போயிட்டு வாங்க தாத்தா.